ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அருமையான மீன் குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கொய் மீன் எப்படி குழம்பு வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். கொய் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு நல்லா சூடானதும் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம். இது மூணும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். சின்ன வெங்காயத்தையும் பூண்டு பல்லையும் நல்லா எண்ணெயில் வதக்கிடுவோம். மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கும் இந்த மீன் கிடைச்சிச்சு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வெங்காயமும் பூண்டு வதங்கும் போது கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை இலைகள் கூடவே ஒரு கைப்பிடி முருங்கை இலை சேர்த்துக்கிடுவோம். கருவேப்பிலையவும் முருங்கை இலையவும் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, கருவேப்பிலை, முருங்கை இலை இது நாலும் நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சு. இப்போது 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்குவோம். பச்சை மிளகாய் நல்லா கலர் மாதிரி வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கிக்குவோம். பச்சை மிளகாய் நல்லா எண்ணெயில் வதங்கி கலர் மாறிடுச்சு. இப்போ 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். தக்காளி நல்லா குழஞ்சி வெந்து வரணும், அது வரைக்கும் வதக்கிக்குவோம். தக்காளி வதங்கும் போதே இந்த கொய் மீன் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துருவோம். உப்பு சேர்த்து நல்லா தக்காளியை வதக்கிக்கிடுவோம். பாருங்கள், தக்காளி நல்லா குழஞ்சி வெந்துருச்சு. இப்போது இந்த மீன் குழம்பு நல்லா கலராக இருக்கிறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்குவோம். காஷ்மீரி மிளகாத்தூளை எண்ணெயில் நல்லா வதக்கிடுவோம். காஷ்மீரி மிளகாத்தூள் எண்ணெயில் வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இப்போது 3 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். குழம்பு மிளகாத்தூளை சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்கிடுவோம். பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட குழம்பு மிளகாத்தூள் எண்ணெயில் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து புளிக்கரைசல் சேர்க்க போகிறோம். புளி பார்த்தீங்கன்னா நான் எடுத்துருக்கிறது வந்து அரை கிலோ கொய் மீன். அதுக்கு ஏற்ற மாதிரி புளி எடுத்து சுடுதண்ணியில் ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம்.
தண்ணி சேர்த்து நல்லா மசாலா கூட கலந்துருவோம். நம்ம வைக்கிற இந்த கொய் மீனுக்கு வந்து புளியினுடைய அளவு வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். புளி தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறோம். ஏற்கனவே அரை கப்பு தண்ணி சேர்த்துருக்கோம். இந்த குழம்புக்கு பார்த்தீங்கன்னா நான் டோட்டலாக 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டோம். இப்போ இதை கொதிக்க விடுறதுக்கு முன்னாடி நான் இந்த கொய் மீன் குழம்புல முருங்கைக்காய் சேர்த்து குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு நான் வந்து ஒரு அரை அளவுக்கு முருங்கைக்காய் எடுத்து அதை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி சேர்த்துக்குவோம். முருங்கைக்காய் சேர்த்து மீன் குழம்பு வைக்கும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மூடி போட்டு ஒரு கொதி வர விட்டுருவோம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு லைட்டாக கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருக்க கொய் மீனை வந்து இதில் சேர்த்துக்குவோம். மீன்களை சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிறேன். மூடி போட்டு 5 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், குழம்பு நல்லா வத்திட்டு நமக்கு ஆடை பிரிஞ்சு நிற்கிது. இந்த மாதிரி தாங்க குழம்பு நல்லா ஆடை பிரிஞ்சு வரணும். அப்போ தான் அந்த குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இதை இப்போ நம்ம மெதுவாக கலந்து விடுவோம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதில் கொஞ்சமாக நம்ம மல்லி இலை சேர்த்துக்குவோம். தேங்காய் விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் வந்து தேங்காய் சேர்க்கலை. மல்லி இலை சேர்த்து மறுபடியும் இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டுருவோம். நமக்கு இப்போ அருமையான டேஸ்டியான கொய் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதே போல் நீங்களே செஞ்சு பாருங்கள். இந்த மீன் குழம்பு வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கொடுங்க, எல்லாமே முள்ளாக இருக்கும். இப்போ நமக்கு வந்து கொய் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் பண்ணியிருக்க இந்த கொய் மீன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.